பையன் எடுத்து அப்பாட்ட கொடுப்பா. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கார் எடுத்தாச்சு, ஆந்திராக்கு கிளம்பிட்டு இருக்கோம்.
இந்த டேடி ஊருக்கு போகிறேன், இந்த செலவு வச்சுக்கோ, ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட. பாலத்திலே நாம தான் பாருங்களேன். நாலு பேர் வந்து மொட்டை போட போறாங்க, அதை நாம பார்க்க போறோம். கார் வந்து திருப்பதி தேவஸ்தானம் மேல நிறுத்தி வச்சிருக்கோம். இங்க சாப்பாடு கடை எங்க நல்லா இருக்கும்?
அம்மா உனக்கு நல்லா இருக்கும்.
அம்மா உணவகமா? விதவிதமான மொட்டையா இருக்கு. சரி ஓகே. மணி சாப்பிட்டுட்டு இருக்கா? எப்படி டேஸ்ட் எப்படி இருக்கு? ரெயின்சிகா பாப்பா லட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்ல போறாங்க. Hey guys, this is Rainsha, this is Rainsika. Hi சொல்லுப்பா. ஹாய் காய்ஸ், இப்போ வந்து நான் ஒரு ட்ரிப்பு விஷயமா கிளம்பிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு பிஸ்னஸ் விஷயமா ஆந்திரா வரைக்கும் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பாருங்கள், பேக் பண்ணியாச்சு. ஃபுல்லாக ஒரு மூணு நாளைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். ரெயின்சிகா பாப்பா ஒரு ரெண்டு நாள் நான் மிஸ் பண்ண போகிறேன்.
ஊர் சுத்த தானே போறீங்க? எங்களை விட்டுட்டு எப்ப பாரு ஊர் சுத்த நீங்க ஃப்ரெண்ட்ஸோட கிளம்புறது எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா?
ஏ ஊர் சுத்த கிடையாது, சின்ன ஒரு வேலை விஷயமா ஆந்திராவுக்கு தானே போகிறோம்.
என்ன வேலைன்னு சொல்லி பார்க்கலாம். ஆந்திரா போறீங்க, எங்க போறீங்க? எப்ப பாரு இதே ஒரு பொழப்பா வச்சுட்டு இருக்கிறீங்க பாத்தியா?
சரி, ஆந்திராவில் என்ன இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு?
ஆந்திரால என்ன திருப்பதி தான் இருக்கு.
என்ன இருக்குது?
எவ்வளவு இடம் சுத்தி பாக்குறதுக்கு, ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கும். அவங்க அங்க இருக்கிற ரோடு கூட ஸ்பெஷல் தான் அங்க.
சரி ஓகே, இப்போ நான் வந்து சரி ஓகே ரெயின்சிகா பாப்பாவை
அவன் பாரு, அவளே கோவமாயிட்டா அவன் மேல. அப்பா கூட பேசாதப்பா, அப்பா நம்மள விட்டு விட்டுட்டு எங்க வேணா போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
சரி சரிப்பா அதை பிச்சிடாத. வாங்க இப்போ நம்ம கிளம்பலாம். ட்ரிப்பு ஆரம்பிச்சிருச்சு. ரெயின்சிகா பாப்பா பாய் சொல்லிட்டு கிளம்புறேன். டேடி கிளம்புறேன்.
நான் முதல்ல உங்களை வாட்ச் பண்றேன், எங்கெல்லாம் போறீங்க என்ன பண்றீங்கன்ட்டு.
சரி சிரிச்சுக்கிட்டே அனுப்பு, சரியா? ஓகேவா?
எப்ப பாரு நீங்க எங்களை விட்டுட்டு போவீங்க, நாங்க சொல்லு கிளம்பும் போது சிரிச்சுக்கிட்டே அனுப்புவீங்க.
சரி ஓகே, சரி ஓகே.
மக்களே இங்க பாருங்க, எல்லா ஆம்பளைங்களுமே இப்படிதான் பண்றாங்க. பையன் எடுத்துட்டு அப்பாட்ட கொடுப்பா,
ஆ டேடிட்ட கொடுப்பா, பையன் கொடுப்பா, கொடுப்பா ரெயின்ஸு.
அப்பாட்ட கூட கிளம்பிட்டோம், அப்பா போயிட்டு வரட்டும். அப்பா ஊருக்கு போயிட்டு வரும்போது எனக்கு நிறைய கிஃப்ட் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லு.
ஆ
போயிட்டு வாங்க.
டாட்டா சொல்லுப்பா, டாட்டா சொல்ல, பாய்.
எனக்குப்பா அப்பா கூட போறியா நீ? எனக்கு டாடா சொல்றியா?
அவளு அவளு என் கூட வரலாம். சரிப்பா, அந்த பேக்கு தூக்கிக்கப்பா, பேக்கை மாட்டிக்கப்பா. ஆ பேக்கை மாட்டிக்கிற பாருங்க ரெயின்சிக்கா பாப்பா என் கூட வரலாம். சரிப்பா வா, போகலாம் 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 போகலாம், வா வா வா.
சரியானவங்க தான் ரெண்டு பேரும் போங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கார் எடுத்தாச்சு, ஆந்திராக்கு கிளம்பிட்டு இருக்கோம். சாரி, இவர் மட்டும் தான் கிளம்புறாரு, நாங்க இல்லை. எங்களே
கிளம்ப அப்படியே ஒரே இதில் கிளம்புறோம்னு சொல்லிட்டு பார்த்தியா?
பேச்சுக்காவது வா, நாங்களும் வரோம்னு சொல்லிக்க வேண்டியதுதானே.
சரி ஓகே காய்ஸ், கார் ரெடி பண்ணியாச்சு, கார் எடுத்தாச்சு, கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ஓகே நம்ம கிளம்பிட்டு அங்கே போயிட்டு பேசுவோம். இந்த டேடி ஊருக்கு போகிறேன், இந்த செலவு வச்சுக்கோ, ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட, பாய். சரி ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் சமத்தா அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கணும், சரியா? ஆ சரி, ஐநூறுரூவா தான், ஐநூறுரூவா தான். சரி ம் காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வண்டிக்கு பூஜை போட்டாச்சு. இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். ஓகேவா பாய்ஸ், கிளம்பலாமா?
ஆ போலாம் போலாம். பாட்டி அஞ்சு ரூபா காசு.
மணி, நம்ம எங்கே இருக்கோம்? ஆந்திராலுவா?
ஆந்திரால.
ஆந்திராலு வந்துட்டோம்.
ஆ
மங்கம்மாள் எங்கே இருக்கு? சீனிவாசலுவா?
சீனிவாச கவுண்டரு
சீனிவாச பாரத்திலே நாம தான் பாருங்களேன்.
திருமலைக்கு போய் தரிசனம் செய்வாள்.
ஆ தரிசனம் செய்வாளு, நேரு லட்டு தினவாளு தீவாளு.
லட்டு தீவாள் தினவாள். ஆ
ஓகே காய்ஸ், திருப்பதி வந்தாச்சு. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து திருப்பதி மலை மேலே இருக்கோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? மலை மேலே ஏறி சப்தகிரி தங்குற இடமா? சப்தகிரி தங்குற இடம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அங்கதான் இருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நாலு பேர் வந்து மொட்டை போட போறாங்க. அதை நாம பார்க்க போறோம். திருப்பதிக்கு மொட்டை போறதா வேண்டியிருக்கீங்களா?
ஆமா ஆமா.
திருப்பதிக்கு மொட்டை போறதா வேண்டியிருக்காங்க. மொட்டை போட்டு வரட்டும், அப்போ அந்த கெட்ட எப்போ இருக்குன்னு பார்ப்போம்.
நீ எப்போ மொட்டை போடுவ?
நான் வந்து இப்போதான் மொட்டை போட்டேன், போது முடி வந்துச்சு பத்தியா? ஆ நீ மொட்டை போட்டு வா, நான் சந்தனத்தில் விடுறேன். ஆ சரி ஓகே, அப்போ எல்லாரும் மொட்டை போடுங்க. மொட்டை போட்டதுக்கப்புறம் இவங்க கெட்டப்பில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். லாஸ்ட்டாக வந்து இவங்க எல்லாரையும் முடியோட பார்த்தோம். இப்போ வந்து பெருமாளுக்காக அவங்க முடியை வந்து தியாகம் பண்ணியிருக்காங்க, முடி வெட்டிருக்காங்க. பெருமாளுக்காக முடி காணிக்க செலுத்தியிருக்காங்க. இனிமேல் இவங்க வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா நல்லதே நடக்கும். ஓகேவா? ஆ எங்க மொட்டைக்கு சந்தனம் எங்க?
சந்தனம் வைக்கணும் வைக்கணும் வைக்கணும்.
ஆ வைக்கணுமா? இனிமே நான் வாங்கணுமா?
கோவிந்தா கோவிந்தா.
பாய்ஸ் என்ன பண்றீங்க?
சாமி தரிசனத்துக்கு போக போறோம்.
சாமி தரிசனம். ஓகே ஓகே, கிளம்புறோம். ஓகே, நம்ம பொருள்லாம் பேக் பண்ணி வச்சாச்சு. கார் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி தேவஸ்தானம் மேலே நிறுத்தி வச்சிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாப்பாடு கடை எங்கே நல்லா இருக்கும்?
அம்மா உனக்கு நல்லா இருக்கும்.
அம்மா உணவகமா? எங்கெங்க அம்மா உணவகம் இருக்குது?
அம்மா உணவுலாம் அப்பா உணவு இருக்கும்.
சரி ஓகே காய்ஸ், நம்ம சாப்பிட்டு கிளம்பிடலாம். எல்லாம் மொட்டையெல்லாம் பாருங்க, விதவிதமான மொட்டையா இருக்கு. சரி ஓகே, மூணு இட்லி ஒரு வடை. மொட்டை ஆ சாப்பிட. உனக்குடா?
சாப்பிட்டு தான் இருக்கிறேன்.
ஆ சாப்பிட்டு தாங்கறியா? உனக்கு மொட்டையில கல் தோசையா ஆனியன் தோசையா? சாப்பிடு, என்ஜாய் பண்ண, என்ஜாய் பண்ண. ஓகே, எனக்கும் ஒரு பிளேட் வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நானும் சாப்பிட ஆரம்பிக்க போகிறேன். எப்படி இருக்கு டேஸ்ட்? எப்படி? டே மொட்டை அப்பா, எவ்வளோ பெரிய குடம் அப்பா. ஆ மணி சாப்பிட்டுட்டு இருக்கா? எப்படி டேஸ்ட் எப்படி இருக்கு?
சுமார்தான்.
ஏ இப்படிலாம் ஓப்பனாக சொல்லக்கூடாதுடா, வீடியோ பேசுகிற போது நல்லா இருக்குன்னு சொல்லணும்ல. மொட்டை. ஏ உனக்கு எப்படா இருக்கு? உனக்கு எப்படி இருக்கு? காய்ஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திருப்பதி சாமியை பார்த்துட்டு கீழே இறங்கி வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். லட்டுலாம் எங்க? லட்டை காட்டுங்க.
நல்லா உள்ள வச்சாச்சு.
லட்டை உள்ளே வச்சு நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வச்சு மறைச்சி எடுத்துகிட்டு போகலாம் வீட்டுக்கு. டே என்ன நீ சாப்பிட்றா, நீ சாப்பிட்றதா, நீ சாப்பிட்றா.
மணி ரெண்டு சாப்பிட்டுருச்சு.
பாருங்க பட்டிஸ்டாவோட தம்பி மாதிரியே இருக்கிறான் ஒருத்தன்.
கால்லாம் வலி இருந்துச்சு.
நெக்ஸ்ட்டு இவன் பாருங்க கோல்டு பேருக்கு,
காமெடி வருது.
இவன் பாருங்க கோல்டு பேருக்கு மாதிரி இருக்கான். ஆ இவர் ரேம ஸ்டோரியா. ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். காய்ஸ் திருப்பதிக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. திருப்பதியில் போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு சீக்கிரமே வந்துட்டோம். லட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஃப்ரீ லட்டு கொடுப்பாங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்டு ஆறு லட்டு வாங்கிக்கலாம். ஆனால் எங்களுக்கு வந்து கவுண்டரில் லட்டு தீர்ந்து போச்சு அப்படின்றதுனால ஆளுக்கு ரெண்டு லட்டு கொடுத்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலிக்கோசரம் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். பாருங்க, சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம லட்டு சாப்பிடுவோம். ரெயின்ஸ்க்கு அப்போ சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் லட்டு எடுத்துகிட்டு சாப்பிடுவாங்க. சாமி கும்பிடு. ஓகேவா? சாமி கும்பிட்டாச்சா? அதை வச்சுக்கோ.
ம்.
ஏய் ஏய் ஓ இந்த அளவுக்கு தெரியுமா ரெயின்சிகா பாப்பாக்கு?
ஆ.
ஓ நீர் வச்சு எடுத்து ரெயின்சிகா பாப்பாவும் வச்சுக்கிறாங்க, டேடிக்கு வச்சு விட்றாங்க பாருங்களேன். யார் கற்றுக் கொடுத்தா? அம்மாவா? ரெயின்சிகா பாப்பா லட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்ல போறாங்க. சாப்பிட இங்கே பாரு, லட்டு எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? சரி ஓகே காய்ஸ், லட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி லட்டு நல்லபடியாக நமக்கு கிடைச்சது. ஃப்ரெண்ட்ஸோட திருப்பதிக்கு போனது ரொம்ப சந்தோஷம். ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் சொல்லுப்பா, பாய் சொல்லிடா, பாய்.